என் அன்பார்ந்த பிள்ளையே, நான் தான் உன் சிவன். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இதை முழுமையாக கேள் மகனே. என் சிறந்த நோக்கங்களை தவற விடாதே. வாழ்க்கை உன்னை வலியடிக்கிறதா? சிரித்து காட்டு, நீ அதைவிட வலிமையானவன் என்பதை. ஒரு வாய்ப்பு இல்லை என்றால் உன் வழியை நீயே உருவாக்கு. தொடர்ந்த முயற்சியே தோல்வியை வெற்றியாக மாற்றும் ஒரே மருந்து. இன்றைய போராட்டம் நாளைய வெற்றிக்கான பாதை. நம்மை நம்பாதவர்களுக்கு பதிலடி நம்மால் சாதிக்க முடியும் என்பதையே நிரூபிப்பது. எந்த திசையிலும் காற்று வந்தாலும் உன் இலக்கை நோக்கி பறக்க கற்றுக்கொள். தோல்வியை பயப்படாதே, அது வெற்றிக்கான முதல் படி. உனது வலிமை யாருக்கும் தெரியாது, அதை காட்டும் தருணம் உன்னிடமே. இன்று உறைந்து நிற்கிற பனி நாளை மலர்களை வளர்க்கும். வாழ்க்கை நம்மை சோதிக்கலாம், நம்மால் வெல்ல முடியாதென்று இல்லை. அவமானம் ஒரு பொறுமை தேர்வு, அதில் வென்றவனே உண்மையான வீரன். முடிவுகளை நம்பாதே, முயற்சியை மட்டும் நம்பு. முடிவுகள் தானாக வரும். சிறிய முயற்சிகள் பெரிய வெற்றியின் விதைகள். சுழற்சி வாழ்க்கையின் இயல்பு. நீ சோராத வரை வெற்றி நிச்சயம். உன் கனவுகள் வலிமையானவை என்றால் உலகமே உனக்கு வாய்ப்பு தரும். உண்மையான துடிப்பு உள்ளவர்களே வாழ்க்கையை மாற்றுகிறார்கள். எத்தனை தடைகள் வந்தாலும் உன் விழிகளில் கனவு மட்டும் இருக்கட்டும். வெற்றிக்கு தேவையானது வாய்ப்பு அல்ல, உறுதி. வழி இல்லை என்பவர்கள் பலர், வழியை உருவாக்குவோனே வீரன். தொடர்ந்த விழிப்பு, தொடர்ந்த வெற்றி. வெற்றி என்பது பிறர் பாராட்டுவதால் வருவதல்ல, நீ உன்னை சாகிக்கிறாய் என்பதால் தான் வருகிறது. வாழ்க்கையில் தோல்வி வந்தால் பயப்படாதே, அது வெற்றிக்கு செல்லும் அழைப்பு. ஒரு மரம் நிழலளிக்க விரும்பினால் அது முதலில் நிலத்தில் வேரூன்ற வேண்டும். முடிந்தது என்று நினைக்கும் நேரம்தான் ஆரம்பிக்க வேண்டிய நேரம். உன் கனவுகளை நிராகரித்தவர்கள் நாளை உன்னை பாராட்ட வருவார்கள். வாழ்க்கை உன்னை சோதிக்கட்டும், நீ அதை சாதனையாக மாற்றிடு. நம்பிக்கையே வெற்றிக்கு அடித்தளம், அதை ஒருபோதும் இழக்காதே. வெற்றிக்கு செல்லும் வழி எளிதல்ல, ஆனால் அது முடிந்தால் நிச்சயமாக இனிமையானது. எதிரிகளின் சொற்கள் எப்போதும் தீவிரம் தரும், அதை சுடராக்கி முன்னேறு. வெற்றியை விரும்புபவன் போராட கற்றுக்கொள்வான். தோல்வி வந்த பிறகும் எத்தனை முறை எழுகிறாய் என்பதே உன் வெற்றியை தீர்மானிக்கிறது. பயப்படாமல் நடந்தால் பயம் நீயே பயந்து ஓடும். இடர்பாடுகள் உனக்கு எதிரி இல்லை, அவை உனது திறனை வெளிக்கொணரும் ஆசிரியர்கள். நீயே உனக்கு மிகப்பெரிய மோதல், அதை வெல்லாமல் வெற்றிக்கு வழியில்லை. முடிவுகள் நம்மை கட்டுப்படுத்த முடியாது, நம்முடைய மன உறுதியே முடிவுகளை மாற்றும். முடிஞ்சா செய், முடியவில்லை என்றால் கற்றுக்கொண்டு செய்.
வாழ்க்கை வலியடிக்கும் இடத்தில் தான் நாம் வளர்கிறோம். நீ முயற்சி செய்யாத வரை தோல்வி சொல்லவே முடியாது. நீ உனக்காக சுதந்திரமாக சிந்திக்க தொடங்கும் பொழுது வெற்றி உன்னை தேடி வரும். நெருப்பாக மாறாத வரை இருளை விரட்ட முடியாது. நேற்றைய வேதனை இன்றைய சக்தி. வெற்றியை நோக்கி பயணம் செய்யும் ஒவ்வொரு நிமிஷமும் அர்த்தமுள்ளது. பணமும் புகழும் சாதனையின் பின்வரும். முதலில் உன் உழைப்பை பூரணமாக கொடு. நேரம் நம்மை சோதிக்கும் போது நாம் தான் நேரத்தை சோதிக்க வேண்டும். பணம் இல்லாதது குற்றம் அல்ல, நம்பிக்கை இல்லாததே உண்மையான வறுமை. உலகம் நம்மை ஒதுக்கினாலும் நாம் நம்மையே நம்பினால் போதும். முயற்சி செய். முடிவு பெரியதா சிறியதா என்பதை கவலைப்படாதே. பாராட்டுகள் இல்லாத இடத்தில் உன் கடமையை நீ செய்தால் அதுவே உண்மையான வெற்றி. நீ உன் கனவுகளை மதிக்கவில்லை என்றால் யாரும் மதிக்க மாட்டார்கள். வெற்றி என்பது முடிவல்ல, அது ஒரு பழக்கம். தோல்வி உன்னை வலுப்படுத்தும் போது அது வெற்றியின் துணைதான். உன்னால் முடியாது என கூறுபவர்களை உன் வெற்றியால் மௌனமாக்கு. இன்றைய கண்ணீர் நாளைய சந்தோஷத்தின் விதை. உழைப்பை மிஞ்சிய சக்தி இந்த உலகில் எதுவும் இல்லை. நீ உயர விரும்புகிறாயா? அப்படியானால் அடிக்கடி விழுவதை கற்றுக்கொள். எதையும் இழந்தாலும் மன உறுதியை இழக்காதே. வாழ்க்கை ஒவ்வொரு தடையும் ஒரு பாடம், அதை தவிர்க்காதே, கற்றுக்கொள். உன்னால் முடியாது என சொல்வதற்கு முன் முயற்சி செய்து முடி. பிறர் தோற்றத்தை மாற்ற முடியாது, ஆனால் உன் முயற்சியை மாற்ற முடியாது. வெற்றி என்பது யாரோ ஒரு நாளில் வரும் ஜாதக கதை அல்ல, அது உன் போராட்டம். நினைவுகளை மாற செய்ய முடியாது, ஆனால் எதிர்காலத்தை மாற்ற உன் முயற்சி போதுமானது. வெற்றி என்பது உறுதி செய்த உடனே ஆரம்பிக்கும் பயணம். நீ வலிமையானவன் என்பதை சோதிக்கத்தான் வாழ்க்கை சிக்கல்கள் வருகின்றன. உயர்வும் வீழ்வும் வாழ்க்கையின் இயல்பு. அதை சமமாக ஏற்கும் சக்தியே உன் வெற்றி. உலகம் உன்னை மறந்தாலும் நீ உன்னை மறக்காதே. இன்றைய உழைப்பு நாளைய வெற்றியின் பரிசு. முடிவுக்கு முன் முயற்சியை விடாதே. வாழ்க்கையின் ஒவ்வொரு சுழற்சியும் உனக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கிறது. வெற்றி என்றால் அது உன் பயணத்தின் நிறைவு அல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். சோகமான தருணங்களை சந்தோஷமாக மாற்றுவது உன்னால் தான் முடியும். வெற்றி ஒரு நாள் வரும், ஆனால் முயற்சி இன்று தொடங்க வேண்டும். வாழ்க்கை உன்னை எவ்வளவு தள்ளினாலும் நீ நிமிர்ந்து நிற்க கற்றுக்கொள். வெற்றியை காண நீ விழிக்க வேண்டிய நேரம் மற்றவர்கள் தூங்கும் நேரம்தான். தாய்மொழியில் சொல்வதற்கு ஆற்றல் வேண்டும், அதே போல வாழ்வில் வெல்வதற்கும் நம்பிக்கை வேண்டும். விருப்பங்களை வெற்றிக்கு மாற்றும் சக்தி உனக்குள் தான் உள்ளது. வாழ்க்கை உன்னை கீழே தள்ளினால் அது உன்னை மேலே பாய்ச்சுவதற்கான பாய்ந்த அழுத்தம்தான். வெற்றிக்கு உண்டான அடி ஒவ்வொரு தோல்வியிலும் பதிக்கப்பட்டிருக்கும். துன்பம் வரும்போது ஓடாதே, நிற்க கற்றுக்கொள். அந்த இடத்தில்தான் நீ வடிவமாவாய்.
பயத்தை கடந்து செல்லும் போதுதான் வெற்றியின் வாசல் திறக்கும். நினைவில் கொள், நீ ஒரு வீரன். உனது வெற்றி காத்திருக்கிறது. வெற்றி காத்திருக்காத இடத்தில் கூட முயற்சி உனக்கு வழி காண்பிக்கும். தோல்வியின் பின்னால் தான் வாழ்வு ஆரம்பிக்கிறது. நம்பிக்கையை விடாதவர்களே நிஜமான சாதனையாளர்கள். ஒரு சிறிய முயற்சி கூட வாழ்க்கையை மாற்றும் வலிமை கொண்டது. உன் கனவுகள் பெரியவை என்றால் உன் உழைப்பும் அதைவிட பெரியதாக இருக்க வேண்டும். தினமும் சிறிய மாற்றங்களை செய்து கொண்டால் வாழ்வு பெரிய வெற்றியாய் மாறும். நீ விழுந்த இடத்தை நினைக்காதே, எழுந்த விதத்தையே நினை. வெற்றி ஒரு பயணம். ஒவ்வொரு அடியிலும் உனது தன்னம்பிக்கையை நம்பு. உலகம் உன்னை கண்டுகொள்ளவில்லை என்றால் நீ அதற்காக உன் கனவுகளை கைவிடாதே. முன்னே செல்லும் எண்ணம் இருந்தால் எல்லா தடைகளும் தாண்டிக்கலாம். உனது முயற்சி பேசும் நாள் வரும். பொறுமையாக இரு. தொலைதூர கனவுகளுக்கு வலிமையான முயற்சிகள் தேவை. நீ உன் வாழ்க்கையின் ஹீரோவாக மாறு. வேற யாரையும் எதிர்பார்க்காதே. வாழ்க்கை நமக்கு கற்பிக்க விரும்புவது எதிர்பாராத நேரத்தில் வரும் சவால்கள். தொலைப்பார்வையோடு வாழ்ந்தால்தான் வெற்றி நெருங்கும். மற்றவர்கள் உற்சாகம் தராமல் இருந்தாலும் நீ உன்னை ஊக்கப்படுத்திக் கொள். வெற்றிக்கு உரிமை கேட்க வேண்டாம், முயற்சியால் எடுத்துக்கொள். வாழ்க்கை தரும் சவால்கள் உனது சக்திக்கு சான்று. முடியாது என நினைக்கும் நேரத்தில் தான் முயற்சி முக்கியம். நாளைய வெற்றி இன்று உன் நம்பிக்கையில் தான் பிறக்கிறது. தோல்வியால் தள்ளப்படும் ஒவ்வொரு நொடிக்குமே வெற்றிக்கான வாயில் இன்னும் அருகில் வந்திருக்கும். வாழ்க்கையில் உனக்காக யாரும் காத்திருக்க மாட்டார்கள். நீயே உனக்கு வழிகாட்ட வேண்டும். போட்டிகள் கடுமையானால் உன் திறமையும் பெரிதாகிறது என்பதை உணர். வெற்றி என்பது தாமதிக்கலாம், ஆனால் அது உன்னுடன் நிச்சயம் வரும், நீ முயற்சி செய்யும் வரை. வாழ்க்கையில் எல்லோரும் சாதிப்பதில்லை. ஏனெனில் எல்லோரும் எப்போதும் முயற்சி செய்வதில்லை. இன்று சிரமப்பட்டால் நாளை சாதனையாளராகலாம். இன்று சோம்பேறித்தனமாக இருந்தால் என்றும் பின்னேதான். நீ தொடங்கும் முன்னே யாரும் உன்னை கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் நீ வென்றவுடன் எல்லோரும் கைத்தட்டுவார்கள். நீ வளர வேண்டுமா? அப்போ நீ நீண்ட நேரம் நிலைநிறுத்தி உழைக்க கற்றுக்கொள். நீ யார் என்று இந்த உலகம் நன்கு தெரிந்து கொள்ள நீ உன்னை நிரூபிக்க வேண்டும். வாழ்க்கையின் உயரங்களை அடைய சில நேரம் அடிவாங்கத்தான் வேண்டும். மற்றவர்களை வெல்லும் முன் உன் சோம்பலையும் பயத்தையும் வெல். வெற்றி தூரத்தில் இருக்கலாம், ஆனால் உன் முயற்சி தொடர்ந்து சென்று சேரும் போது மட்டுமே அது நெருங்கும். வாழ்க்கை உனக்கு மரியாதை கொடுக்க வேண்டுமெனில் முதலில் நீ உனக்கே மரியாதை கொடு. முடிவுகளை நம்பாதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றிக்கான பாதை. வீடியோ பார்த்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு போங்க. இன்னும் இந்த மாதிரியான வீடியோ போடுறதுக்கு எனக்கு இம்ப்ரெஷனா இருக்கும்.